காலேஜ் முடிச்சுட்டு ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் சம்பாதிக்கிறதுலாம் சாத்தியமான?
பன்னெண்டாயிரம் இல்லை தம்பி, அதுக்கு மேலேயே நம்ம சம்பாதிக்கலாம். நீ ஒரு drone பைலட்டாக இருந்தீங்கன்னா இது சாத்தியம்தான்.
Drone ஸ்ப்ரேயரை வச்சு ஆள் கூலி மிச்சம், நேரம் மிச்சம், இதெல்லாம் சேர்த்து மகசூல் அதிகரிக்குங்கிறதெல்லாம் நம்பவே முடியல என்னால.
அதோட நீ நம்ப முடியாது என்னன்னா பாதிக்கு மேலே மருந்து மிச்சமாகும்.
நீங்களே சொல்லுங்க, உங்க காட்டுக்கு மருந்தடிக்க ஒரு நாள் எடுத்துப்பீங்களா, இல்ல ட்ரோனை கூப்பிட்டு அஞ்சு நிமிஷத்துல மருந்தடிப்பீங்களா?
வருஷத்துலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் மாதம் மாதம் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருப்போம். ட்ரோனுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு யோசிக்கிறீங்களா? போட்ட காசை எவ்வளோ நாள் எடுக்கலான்றதை நானே சொல்கிறேன்.
அது எப்படி ஒரு மனுஷனால பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியும்? நான் எப்படின்னு போய் அண்ணன் கிட்ட நீ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வர்றேன். நான் நான் என்னண்ணா ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாமே, எங்க அம்மா சும்மா சும்மா திட்டிக்கிட்டே இருக்கு.
ஏன் டென்ஷன் ஆகிற? உட்காரு, நான் என்னன்னு சொல்கிறேன்.
ஆமா, இது என்னது இது, இதை வச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்க, ஆனா எங்க அம்மா ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வேற சொல்லிட்டு இருக்கு.
ம் விளையாண்டுருக்கலப்பா, இதுதான் வேலையே. உன் பக்கத்தில் இருக்க பார்த்தியா drone, நான் இதை வச்சு தான் ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன்.
ஆமா, இது drone தானே, இதை வச்சு நீங்க எப்படி சம்பாதிக்கிறீங்க?
இது வெறும் drone கிடையாது, இது வந்து drone ஸ்ப்ரேயரு. நம்ம இதை வச்சு தோட்டத்துக்கு பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, மருந்து, நீ என்னென்ன மருந்து அடிக்கணும்னு நினைக்கிறோ எல்லா மருந்தும் இதை வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்க முடியும்.
நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்குமே தோல்ல மாட்டிட்டு போய் மருந்தடிச்சு தான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் இப்ப யார் கூப்பிடுறா, எங்க வச்சு அடிக்கிறாங்க?
நீ சொல்கிறதெல்லாம் அந்த காலம். இன்னும் யாராவது இந்த காலத்தில் தோலில் வெயிட்டை தூக்கிட்டு மருந்தடிப்பாங்களா? இப்போ இருக்கிற இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ஒரு வேலையை எப்படி செய்யலான்றதை பொறுத்து தான் இருக்குது. அப்போது இந்த drone ஸ்ப்ரேயர் மூலிமா தான் இப்போ இருக்கிற எல்லாருமே மருந்தடித்து நல்லா லாபகரமாக சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இந்த நான் சொல்கிறத முழுசாக கேட்டேன்னா நான் சொல்லி முடிக்கும்போது உனக்கே இந்த ட்ரோனில் இருக்கிற இவ்வளோ பயன்பாடு இருக்கா, இவ்வளோ சம்பாதிக்க முடியுமான்றது நீயே போயிட்டு ஒரு drone வாங்கிடுவ.
அப்படி என்ன இதுல அடிச்சா மட்டும் பெரிய லாபம் வரப்போகுது? அது என்னன்னு கொஞ்சம் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
உனக்கு புரியுற மாதிரி நல்லா தெளிவாக சொல்கிறேன், நல்லா திரும்பி உட்காரு. இப்போது நான் ஏன் இந்த ஸ்ப்ரேயர் வாங்கினேன், உங்களை ஏன் இந்த ட்ரோனை நான் வாங்க சொல்கிறேன் அப்படின்றது நான் என்னன்னு சொல்கிறேன். இப்போது இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு ஸ்ப்ரேயர் எடுத்துகிட்டு போய் மருந்தடிச்சிட்டு இருந்தார். அவர்னால ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் அடிக்கிறதுன்றது அவரால் கஷ்டப்பட்டு உடம்பு வலியோடு வருவார் வீட்டுக்கு வரும்போது. ஆனால் இப்போ நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபது ஏக்கர் என்னால் அடிக்க முடியுது இந்த ட்ரோனை வச்சு. ஆனால் எனக்கு எந்த ஒரு பெயினும் கிடையாது. நான் வந்து எனக்கு பிடிச்ச வேலையை ஈஸியாக நான் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன்.
இருபது ஏக்கர்னா நல்லா லாபம் வரும் போலவே. அப்ப இன்னும் வேற என்ன பெனிஃபிட் இருக்கு இதுல?
இப்போ இருபது ஏக்கர் மட்டும் இல்லை, இப்போது நான் ஒரு பத்து ஏக்கர் நான் வச்சுருக்கேன். நான் எனக்கு அடிச்சுக்கிறதுக்கு என்ன லாபம் வருது, நான் எனக்கு அடித்தது போக நான் பக்கத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு நான் போய் அடித்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன் என்னோடய ஃப்ரீ டைமில். அப்போது அங்கே நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படின்றத நான் டோட்டலாக சொல்கிறேன். நீ கடைசியாக நீயே சொல்லு எவ்வளோ லாபம் வருது அப்படின்றத.
ஓகே, கேட்கறதுக்கே நல்லா இன்ட்ரெஸ்ட்டா இருக்கேண்ணே. வேற என்னென்ன இதுல பெனிஃபிட் இருக்கு சொல்லுங்க?
இப்போது இப்போ நான் ஸ்ப்ரேயர் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் ஒரு பதினஞ்சு லிட்டர் ஸ்ப்ரேயர் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போது நான் ஒரு ஏக்கருக்கு அடிக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு பதினஞ்சு டேங்க் நான் வந்து அடிக்கணும். சரியா?
ஆ.
அப்போது ஒரு நாளையில் என்னால் பத்து ஏக்கர் என்னால் கவர் பண்ணவே முடியாது. அப்போது ஒரு நாளைக்கு என்னால் ஒரு ஏக்கர்லேருந்து ரெண்டு ஏக்கர் அடிக்க முடியும். அப்போ பத்து ஏக்கர் அடிக்கவே எனக்கு ஒரு வாரம் டைம் ஆகும். வேறு எந்த வேலைக்குமே போக முடியாது. இதை மட்டும்தான் என்னால் பண்ணியாகணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பதினஞ்சு டேங்க்கு ரெண்டு ஏக்கருக்கு அடிக்கணும் அப்படின்னா ஒரு டேங்க்குக்கு பதினஞ்சு லிட்டர் தண்ணி. அப்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு நூற்றம்பது லிட்டர் தண்ணி தேவைப்படுது. அப்போ நான் ஒருத்தனே போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றியும் அடிக்க முடியாது. அப்போ நான் இன்னொரு ஆளை கூப்பிட்டு தண்ணி எடுத்து ஊற்றுறதுக்கு ஒரு ஆள், மருந்து எடுத்துகிட்டு வரதுக்கு ஒரு ஆள், அடிக்கிறதுக்கு ஒரு ஆள், இத்தனை பேர் அங்கே தேவைப்படுது. இதுவே இந்த ட்ரோனில் அடிக்கிறப்போ நான் ஒரு ஆள் இது ஒரு பத்து லிட்டர் தண்ணி வச்சு என்னால் ஒரு ஏக்கர் ஃபுல்லாக கவர் பண்ண முடியும்.
அது எப்படிண்ணே நூத்தம்பது லிட்டர் வச்சு ஒரு ஏக்கருக்கு அடிக்கிற மருந்த நீங்க வெறும் பத்து லிட்டர்லயே அடிச்சு முடிச்சிடுறீங்களே?
இப்போது நான் சொன்ன மாதிரி ஸ்ப்ரேயர் வச்சு நார்மல் ஸ்ப்ரேயர் வச்சு அடிக்கும்போது ஒரு டேங்க்குக்கு பதினஞ்சு லிட்டர் தண்ணி, அப்போது ஒரு ஏக்கருக்கு நூற்றம்பது லிட்டர் தண்ணி.
ம். ம்.
அப்போது ஒரு டேங்க்குக்கு நீ ஒரு நூறு எம்எல் மருந்து கலக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஃபுல்லாக உன்னால் ஒரு லிட்டர் மருந்தை அடிக்க முடியும்.
ஆ.
இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ட்ரோனில் நான் ஒரு டேங்கை வச்சு ஒன் ஏக்கர் ஃபுல்லாக கவர் பண்ண முடியும் வித்தின் ஃபைவ் மினிட்ஸில். சரியா? அப்போது ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் நான் அரை லிட்டர் மருந்து கலந்தனா போதும், அவ்வளோ கான்சன்ட்ரேட்டடாக என்னால் அந்த வந்து பயிருக்கு கொண்டு போய் அதை சேர்க்க முடியும்.
ம்.
அப்போது மருந்தும் வந்து வேஸ்ட் ஆகாது, தண்ணியும் வந்து வெறும் பத்து லிட்டர் தண்ணி, நூற்றம்பது லிட்டரு தண்ணி பயன்படுத்த வேண்டிய இடத்துல வெறும் பத்து லிட்டர் தண்ணியை பயன்படுத்துகிறேன். வெறும் பாதி அளவு மருந்து பயன்படுத்துகிறேன். அதுவும் ஈக்குவலாக போயிட்டு எல்லா பயிருக்கும் நான் கொண்டு போயிட்டு எல்லா மருந்தையும் சேர்த்துறேன்.
சரி ஓகேண்ணே. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட்டு. உங்ககிட்ட பத்து ஏக்கர் இருக்கு. அதனால உங்களுக்கு இவ்வளோ லாபம் கிடைக்குது. என்கிட்ட தோட்டமே இல்லையே! இத வாங்கி நான் என்ன பண்ண முடியும்?
இப்போது என்கிட்ட தோட்டம் இருக்குது, எனக்கு வந்து மருந்து செலவு பாதி, தண்ணி எல்லாம் மிச்சமாகிறது எனக்கு லாபம்.
ஆமா.
இதே நீ உங்கள்கிட்ட தோட்டமே இல்லை, நீ வெளியே போய் அடிக்கிறது மூலிமா இப்போ நார்மல் ஸ்ப்ரேயர் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உன்னால் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஒரு நாளைக்கு அடிக்க முடியும்.
ம். ம்.
இப்போது இதுவே நீ இதே drone ஸ்ப்ரேயர் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது ஏக்கர் அடிக்க முடியும். ஒரு ஏக்கருக்கு வெறும் அறநூறுபான்றது நீ சார்ஜ் பண்ணாலுமே இருபது ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் உன்னால் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியும்.
ஓ! அப்ப இந்த ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ஒரு மாசத்துக்கு மூன்றரை லட்சங்கிறது இத தான் சொன்னாங்களா? சரி ஓகே. இப்ப இருபது ஏக்கர் நீங்க ஒரு நாள்ல அடிச்ச முடியுங்கிறீங்களா? காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்குமா அடிக்க முடியும்?
காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும்லாம் நீ அடிக்க வேண்டாம்.
ம்.
ஒரு ஏக்கர் அடிக்கிறதுக்கு ஒரு டேங்குக்கு அஞ்சு நிமிஷம் போதும். அப்போது காலையில் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ரெண்டு மணி நேரம் நீ அடிச்சினாலே உன்னால் ஒரு நாளைக்கு இருபது ஏக்கர் கவர் பண்ணிட முடியும்.
ம். சூப்பர்ண்ணே. இப்ப இவ்வளவு நேரம் ட்ரோன்லேருந்து எப்படி லாபம் கிடைக்கும், அத பத்தி என்னென்ன பெனிஃபிட்டுங்கிறத சூப்பரா சொன்னீங்க. இப்ப எனக்குமே ஒரு drone வாங்கணும். அத எங்க வாங்கலாம்? எப்படி வாங்கலாம்?
இப்போது drone வாங்குறதுல நீ வந்து நிறைய பார்த்து வாங்க வேண்டியது இருக்குது. இல்லைனா நீ பத்து லட்சம் இருபது லட்சம்ட்டு காசு கொண்டு போய் நிறைய வேஸ்ட் பண்ணிடுவ. சரி, அங்கே தான் ஒரு புத்திசாலித்தனமாக பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ட்ரோனாக ஃபுல்லாக வெளியே வாங்காமல் நான் ஸ்பேராக வாங்கி நான் அசம்பிள் பண்ணேன். அப்போது எனக்கு வந்து நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே நான் drone பைலட் லைசன்ஸ் வச்சுருக்கேன். வெளியில் வந்து நான் ஸ்ப்ரேயிங்க்கு போகிறதுனால எனக்கு ட்ரோனை பற்றி எல்லாமே தெரியும். அதனால் என்னால் ஈஸியாக நான் ட்ரோனை வந்து ஸ்பேராக வாங்கி அசம்பிள் பண்ண முடிஞ்சதுனால என்னால் பாதி காசுக்கு என்னால் அசம்பிள் பண்ண முடிஞ்சது.
இப்போ நீங்கள் ஸ்பேராக வாங்கினா தான் பெட்டர்னு சொல்லிட்டீங்கண்ணே. அதை நான் இப்போ எங்கே போய் வாங்குறதுங்கிறதையும் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். நான் போயிட்டு வாங்கிட்டு என் வேலையை நான் ஆரம்பிச்சிருவேன்.
இப்போது நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா, Modern Dairy Machines coimbatore ல இருக்கிற நம்ம கோயில்பாளையத்தில் இருக்கிற கம்பெனியில் தான் நான் வாங்கினேன். நான் ஏன் அங்கே வாங்கினேன் அப்படின்னா, அங்கே இருக்கிறதுலையே விலை கம்மியான ஸ்பேர்ஸும் ரொம்ப குவாலிட்டியான ஸ்பேர்ஸும் அங்கே தான் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் எப்போ போனாலும் எனி டைம் ட்ரோனுக்கான ஸ்பேர்ஸ் அவைலபிளாக கிடைக்கிறது எம்டிஎம்மில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் நான் அங்கே வாங்கினேன். நீ அங்கே போயிட்டு நீ கால் போகணுன்றது கூட தேவையில்லை, அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணாலே போதும், அவங்களே உனக்கான ட்ரோனுக்கு அசம்பிள் பண்ணுறதுக்கு எல்லா ட்ரைனிங்காக இருக்கட்டும், எப்படி அசம்பிள் பண்ணுறது, நீ உனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நான் சொன்னதை விட அவங்க இன்னும் சூப்பராக சொல்லி தருவாங்க.
அப்புறம் ஏன்னா இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? அப்போ நான் இப்போ MDM போனேன்னா மூன்றரை லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்க முடியும், அப்படி தானே?
அப்படியா?
அப்போ வாங்க.
டே டே அது மட்டும் இல்லைடா, இப்போ எம்டிஎம்ல ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸ்பேர் நீ வாங்குற ஒவ்வொரு ஸ்பேருக்கும் ஆஃபர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேட்டரிக்கு buy one get one offer வேறு போயிட்டு இருக்கு. டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரமாக போய் வாங்கு. உனக்கு என்ன டவுட் இருந்தால் கீழே இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு போடா.
ஓகேண்ணே.